Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சூப்பரான பருப்பு சோறு செய்ய போகிறோம். பருப்பு சாப்பாடு கோயம்புத்தூர் ஸ்பெஷல். இது பார்த்திங்கன்னா நம்ம அவசரத்துக்கு நமக்கு டைம் இல்லாத நேரத்தில் செய்யறதுக்கு ஒரு நல்ல சாப்பாடு. கோயம்புத்தூர் சைடு பார்த்திங்கன்னா வீட்டில் திடீர்னு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் இருங்க பருப்பு சோறு செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல சாப்பாடு. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக கடுகும் சீரகமும் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, அடுத்தது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு எல்லாம் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது கூட வந்து இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு தக்காளி சரியாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டோன்னா ஒரு பெரிய வெங்காயம் நமக்கு சரியாக இருக்கும். இப்போது தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் தூள் வந்து நம்ம வீட்டில் செய்கிற சாம்பார் தூள், அதை சேர்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கிறேன். புழுங்கல் அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு வந்து இப்போ தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வந்து நான் ஊற்றுறேன். அரிசி ஊற வைக்கும் போதே அது கூட வந்து நான் மொச்சப்பருப்புன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி அவரைப்பருப்புன்னு சொல்லுவாங்க. அதில் செஞ்சால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம நார்மலாக துவரம் பருப்பில் செய்வோம் பாருங்கள், இந்த பருப்பு தான் மொச்சப்பருப்பு இல்லாட்டி அவரைப்பருப்புன்னு சொல்கிறது. இதில் செய்யும்போது பார்த்திங்கன்னா அதோடய வாசம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு நமக்கு எதுவுமே வேண்டாம், ஒரு துண்டு ஊறுகாய் இருந்துச்சுன்னா போதும் நமக்கு, அப்படி இருக்கும். இது பாருங்கள், ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். துவரம் பருப்பு மாதிரியே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு ஒலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டால் போதும் நமக்கு. அப்படியே உதிரி உதிரியாக, அதே சமயம் பசவாக விரைச்சிட்டு இல்லாமல் சாப்பாடு வந்து நல்லா பசவாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாப்பாடை போட்டு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா இதுக்கு ஈடு என வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குக்கர்லேருந்து மாற்றிடலாம், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். அதனால் நம்ம குக்கர்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லி இலையை தூவி விட்டுட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இந்த சாப்பாடு வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சிக் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அப்பளம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், முட்டை ஆம்லெட் போட்டுக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு இது இல்லைன்னா ஒன்றுமே வேண்டாம், வெறும் ஊறுகாய் மட்டுமே இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம பரிமாறிடலாம். இன்றைக்கி வந்து வெறும் மாங்காய் ஊறுகாய் வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம்.
அவ்வளோதான், சுட சுட நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. உதிரி உதிரியாக இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும். தொட்டு பார்த்தா நமக்கு சாப்பாடு வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மழை டைமில் சாப்பிட்றதுக்கு இது நல்ல சாப்பாடு. கண்டிப்பாக இதே மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே நம்ம செஞ்சுருப்போம் துவரம்பருப்பில், இந்த அவரைப்பருப்பில் செஞ்சு பாருங்கள், அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.